Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரிக்கப்படவுள்ள மின் கட்டணம் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். மன்னார் யாழ் பிரதான வீதியில் கோர விபத்து, பலர் படுகாயம். 43 வேட்பாளர்கள், 190 ஆதரவாளர்கள் கைது. இன்று வியட்நாம் பறக்கும் ஜனாதிபதி அனுர. கலாஓயாவில் நீராடச் சென்றவர் உயிரிழப்பு, ஒருவர் மாயம். இலங்கைக்கு வந்து குவியும் சுற்றுலா பயணிகள். காய்ச்சல் இருந்தால் உடன் வைத்தியரை நாடுமாறு அறிவுறுத்தல். இன்னும் 2 ஆண்டுகளில் நாட்டுக்கு ஆபத்து காத்திருக்கிறது, சஜித் விடுக்கும் எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். மின்சார கட்டணத்தில் ஓரளவு விலை அதிகரிப்பு ஏற்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் அரசியல் நிகழ்ச்சியில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 2025 ஜூன் மாதத்தில் நடைபெறும் மின்சார கட்டண திருத்தத்தின் போது இந்த கட்டண அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த விலை உயர்வு கடந்த டிசம்பர் மாத மின் கட்டணத்தை விட அதிகமாக இருக்காது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆண்டுக்கு இருமுறை நடைபெறும் மின் விலை திருத்தத்தின்படி இந்த விலை திருத்தம் செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார சபையின் 220 பில்லியன் கடன் மீள்கட்டமைப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் ஒரு பகுதி மின்சார கட்டணத்தில் சேர்க்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் யாழ் பிரதான வீதி களியடி பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் பலர் படுகாயமடைந்துள்ளனர். மன்னாரில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றும் பணியாளர்களை ஏற்றி வந்த தனியார் பேருந்து களியடி பகுதியில் பணியாளர்களை ஏற்றுவதற்காக வீதிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது பேருந்துக்கு நேரெதிரே அதிவேகமாக வந்த பாரவூர்தி கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்துடன் மோதியதுடன் வீதியில் உந்துருளி நின்று கொண்டிருந்தவர் மீதும் மோதி பாரிய விபத்து ஏற்படுத்தியுள்ளது. இதன்போது உந்துருளி நின்ற நபரும் காயமடைந்ததுடன் அவரது உந்துருளியும் பலத்த சேதமடைந்துள்ளது.
விபத்தில் பாரவூர்தியின் சாரதி, உதவியாளர் ஆகிய இருவரும் படுகாயமடைந்துள்ளதுடன் ஆடை தொழிற்சாலை பணியாளர்கள் 9 பேரும் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் காயமடைந்தவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை இலுப்பைக்கடவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வருகின்ற 6ஆம் தேதி இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் தேர்தல் விதிமீறல்களை மீறிய 43 வேட்பாளர்களும் 190 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று காலை 6 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை தேர்தல் விதிமீறல்கள் உள்ளிட்ட முறைப்பாட்டுக்கு அமைய உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் மேலும் 5 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் இதுவரை 524 முறைப்பாடுகள் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மே 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை வியட்நாமுக்கு அரசு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். வியட்நாம் ஜனாதிபதி லூ வாங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இன்று இரவு நாட்டிலிருந்து புறப்பட்டு செல்லவுள்ளார். குறித்த தகவல் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அரச விஜயத்தின் போது ஜனாதிபதி வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளதுடன் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் உட்பட சிரேஷ்ட அதிகாரிகள் பலரையும் சந்திக்கவுள்ளார். மேலும் கோசி மிங் நகரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகளின் வெசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக கலந்து கொள்ளும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதன்போது சிறப்புரையொன்றையும் நிகழ்த்தவுள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு தரப்பினருக்கும் இடையில் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடவும் வர்த்தக சமூகத்தினரை சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் குழு ஒன்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இந்த அரசு விஜயத்தில் பங்கேற்க உள்ளனர். புத்தளம் பகுதியில் கலாஓயாவில் நீராடுவதற்கு சென்ற நபர் ஒருவர் உயிரிழந்ததுடன் பெண் ஒருவர் காணாமல் போயுள்ளார். உயிரிழந்தவர் கல்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள 32 வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதேவேளை சிலாபம் தெதுரு ஓயாவில் நேற்று முன்தினம் காணாமல் போன மூவரின் சடலங்களை கடற்படையினர் மீட்டுள்ளனர்.
கடந்த ஏப்ரல் மாதத்தில் அண்ணளவாக 1,70,000 அளவிலான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மாதத்தின் முதல் 28 நாட்களில் மட்டும் 1,65,113 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அதன் பிரகாரம் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் மாத்திரம் 8,87,379 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இவர்களின் வருகை மூலம் 1,122 மில்லியன் டாலர்களை வருமானமாக இலங்கை ஈட்டிக் கொண்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேல்மாகாணத்தில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோயாளிகளின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதாக மேல்மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் தம்மிகா ஜெயலத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், காய்ச்சல் இருந்தால் உடனடியாக வைத்தியரை பார்க்க வேண்டும். இலங்கையில் பதிவாகும் டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கையில் 50% அதிகமானவர்கள் மேல் மாகாணத்தில் இருந்து பதிவாகியுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் 17,000 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. மேலும் தற்போது பரவி வரும் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்களின் பரவலை கட்டுப்படுத்துவதற்காக செயலணி ஒன்றை நியமித்துள்ளதாக மேல் மாகாண சபையின் சுகாதார அமைச்சின் செயலாளர் எல்.ஏ. கலுகபு ஆராய்ச்சி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு 2028ஆம் ஆண்டில் இலங்கையின் கடன்களை திருப்பி செலுத்தும் போது இலங்கை ஆபத்தை எதிர்நோக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று கருத்துரைத்த அவர், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான முன்னைய அரசாங்கம் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார புள்ளியாக பயன்படுத்துவதற்காக 2033 வரை நீடிப்பு பெறும் சாத்தியம் இருந்த போதிலும் 2028ஆம் ஆண்டில் கடன் திருப்பி செலுத்தும் செயல்முறையை ஆரம்பிக்க ஒப்புக்கொண்டதாக சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டினார். ஆனால் அது நாட்டிற்கு அல்லது அதன் மக்களுக்கு எந்த நன்மையையும் கொண்டு வரவில்லை என்றும் கூறினார். அத்துடன் அது விடயமாக சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த தவறியதற்காக தற்போதைய நிர்வாகத்தையும் எதிர்க்கட்சித் தலைவர் விமர்சித்தார். எனவே 2028ஆம் ஆண்டுக்குள் கடன் திருப்பி செலுத்துதலை ஆரம்பிக்க முடியாவிட்டால் நாடு மற்றொரு மறுசீரமைப்புக்கு உட்படுத்த வேண்டியிருக்கும் என்றும் சஜித் வலியுறுத்தினார். எனவே கடனை திருப்பி செலுத்த ஆரம்பிக்கும் போது இலங்கை ஆபத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். தற்போதைய அரசாங்கம் அதன் பதவிக்காலம் முடிவதற்குள் தோல்வி அடைந்தால் ஜனாதிபதி பதவியை ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்விக்கு பதிலளித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பொதுமக்கள் ஆணையின்றி ஜனாதிபதி பதவியை ஏற்கப் போவதில்லை என்றும் வலியுறுத்தினார்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.